சன் டிவில ஒளிபரப்பாக்கிட்டு வர எதிர்நீச்சல் சீரியல்ல ஆதி குணசேகரன் கேரக்டர்ல ஆரம்பத்துல நடிச்சிட்டு வந்த நடிகர் மாரிமுத்து கடந்த ஆண்டு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தாரு. அவருடைய இறப்பு இயற்கையானது கிடையாது அப்படின்னு அகோரி கலையரசன் கூறிய ஒரு வீடியோ இப்போ இணையத்துல ரொம்ப வைரலா பரவிட்டு இருக்கு. அகோரி கலையரசன் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி டிக்டாக்ல அதிகமான வீடியோக்கள் வெளியிட்டு ரொம்பவே பிரபலமானாரு. கலையரசனும் அவருடைய மனைவியும் டிக்டாக்ல பிரபலங்களா இருந்தாங்க. ஆனா இப்போ அவர் அகோரியா மாறி இருக்க நிலையில சமீபத்துல பல யூடியூப் சேனல்களுக்கு பேட்டி கொடுத்துட்டு வராரு. அந்த பேட்டிகள்ல நடிகர் விஜயகாந்த் நடிகர் மாரிமுத்து இறப்பு குறித்து அகோரி கலையரசன் பேசியிருக்காரு. நடிகர் மாரிமுத்து அதிகமான திரைப்படங்களை நடிச்சிருந்தாலுமே இவருக்கு பெரிய அளவுல பெயர் வாங்கி கொடுத்தது சன் டிவியில ஒளிபரப்பான எதிர்நீச்சல் சீரியல் தான். இந்த சீரியல்ல ஆதி குணசேகரனா அவர் வாழ்ந்திருப்பாரு. அவர் சொல்ற எம்ஐஏ அப்படிங்கிற ஒரு டயலாக் ரொம்பவே பிரபலமா இருந்தது. இப்படி இருக்கையில அவருடைய திடீர் இறப்பு அவருடைய குடும்பத்தினருக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் பெரும் சோகத்தை ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில அகோரி கலையரசன் மாரிமுத்துவுடைய இறப்பு இயற்கையானது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நடிகர் மாரிமுத்து மாரடைப்பு காரணமா உயிரிழந்ததா சொல்றாங்க. ஆனா அவருடைய மரணம் இயற்கையான மரணம் கிடையாது. ஒரு சிலர் அவருக்கு விதிப்படி மரணம் ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்றாங்க. ஆனா அது விதிப்படியும் நடந்தது கிடையாது. மாரிமுத்து ஒரு சீரியல்ல கேரக்டரா நடிச்சிருக்காரு. அந்த சீரியல்ல அவர் முழுக்க முழுக்க பெண்களை வற்புறுத்துறவராகவும் டார்ச்சர் செய்யறவராகவும் தான் நடிச்சிருக்காரு. சீரியல்ல அவர் பெண்களை கொடுமைப்படுத்துற கேரக்டரா இருந்ததுனால ஊர்ல இருக்க எல்லாருமே அந்த சீரியலை பார்க்கும் பொழுது மாரிமுத்துவ ஸ்கிரீன்ல காட்டும் பொழுது இவனுக்கு ஒரு சாவு வராதா அப்படின்னு பெண்கள் வாய் வழியா சொன்ன அபசகுண வார்த்தைகளாலதான் அவர் இறந்து போனாரு அப்படின்னு அகோரி கலையரசன் பேசியிருக்காரு. இந்த வீடியோ வந்து சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலா பரவிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு சிலர் வந்து தங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி நடிகர் விஜயகாந்த் இப்ப சமீபத்துல காலமான பங்காரு அடிகளார் இவங்களுடைய இறப்புமே எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என் கண்ணு முன்னாடி யார் வராங்களோ அவங்களுடைய மரணத்தையுமே நான் முன்கூட்டியே கணிச்சு சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சன் டிவில ஒளிபரப்பாக்கிட்டு வர எதிர்நீச்சல் சீரியல்ல ஆதி குணசேகரன் கேரக்டர்ல ஆரம்பத்துல நடிச்சிட்டு வந்த நடிகர் மாரிமுத்து கடந்த ஆண்டு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தாரு. அவருடைய இறப்பு இயற்கையானது கிடையாது அப்படின்னு அகோரி கலையரசன் கூறிய ஒரு வீடியோ இப்போ இணையத்துல ரொம்ப வைரலா பரவிட்டு இருக்கு. அகோரி கலையரசன் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி டிக்டாக்ல அதிகமான வீடியோக்கள் வெளியிட்டு ரொம்பவே பிரபலமானாரு. கலையரசனும் அவருடைய மனைவியும் டிக்டாக்ல பிரபலங்களா இருந்தாங்க. ஆனா இப்போ அவர் அகோரியா மாறி இருக்க நிலையில சமீபத்துல பல யூடியூப் சேனல்களுக்கு பேட்டி கொடுத்துட்டு வராரு. அந்த பேட்டிகள்ல நடிகர் விஜயகாந்த் நடிகர் மாரிமுத்து இறப்பு குறித்து அகோரி கலையரசன் பேசியிருக்காரு. நடிகர் மாரிமுத்து அதிகமான திரைப்படங்களை நடிச்சிருந்தாலுமே இவருக்கு பெரிய அளவுல பெயர் வாங்கி கொடுத்தது சன் டிவியில ஒளிபரப்பான எதிர்நீச்சல் சீரியல் தான். இந்த சீரியல்ல ஆதி குணசேகரனா அவர் வாழ்ந்திருப்பாரு. அவர் சொல்ற எம்ஐஏ அப்படிங்கிற ஒரு டயலாக் ரொம்பவே பிரபலமா இருந்தது. இப்படி இருக்கையில அவருடைய திடீர் இறப்பு அவருடைய குடும்பத்தினருக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் பெரும் சோகத்தை ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில அகோரி கலையரசன் மாரிமுத்துவுடைய இறப்பு இயற்கையானது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நடிகர் மாரிமுத்து மாரடைப்பு காரணமா உயிரிழந்ததா சொல்றாங்க. ஆனா அவருடைய மரணம் இயற்கையான மரணம் கிடையாது. ஒரு சிலர் அவருக்கு விதிப்படி மரணம் ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்றாங்க. ஆனா அது விதிப்படியும் நடந்தது கிடையாது. மாரிமுத்து ஒரு சீரியல்ல கேரக்டரா நடிச்சிருக்காரு. அந்த சீரியல்ல அவர் முழுக்க முழுக்க பெண்களை வற்புறுத்துறவராகவும் டார்ச்சர் செய்யறவராகவும் தான் நடிச்சிருக்காரு. சீரியல்ல அவர் பெண்களை கொடுமைப்படுத்துற கேரக்டரா இருந்ததுனால ஊர்ல இருக்க எல்லாருமே இந்த சீரியலை பார்க்கும் பொழுது மாரிமுத்துவ ஸ்கிரீன்ல காட்டும் பொழுது இவனுக்கு ஒரு சாவு வராதா அப்படின்னு பெண்கள் வாய் வழியா சொன்ன அபசகுண வார்த்தைகளாலதான் அவர் இறந்து போனாரு அப்படின்னு அகோரி கலையரசன் பேசியிருக்காரு. இந்த வீடியோ வந்து சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலா பரவிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு சிலர் வந்து தங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி நடிகர் விஜயகாந்த் இப்ப சமீபத்துல காலமான பங்காரு அடிகளார் இவங்களுடைய இறப்புமே எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என் கண்ணு முன்னாடி யார் வராங்களோ அவங்களுடைய மரணத்தையுமே நான் முன்கூட்டியே கணிச்சு சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.